அக்ரிஸ்நெட் வெப்சைட், இந்த ஒரு வெப்சைட்டை யூஸ் பண்ணி நம்ம விவசாயிகளுக்கு நிறைய இன்ஃபர்மேஷனை தொடர்ந்து சொல்லி கொடுத்துட்டே வந்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு முழுக்க மாநில எண்ணெய் வித்து பண்ணைகள் எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படின்றத நம்ம இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட ஒரு பெல் ஐக்கன் வரும், அதை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம இது போல் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃபஸ்ட் எடுத்தோடனே நீங்கள் என்ன ப்ரௌசர் யூஸ் பண்ணாலும் அதில் போய்ட்டு டிஎன் அக்ரிஸ்நெட் அப்படின்ற இந்த ஒரு வெப்சைட்டை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கிங்க. நீங்கள் டிஎன் அக்ரிஸ்நெட் அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ண உடனே உங்களுக்கு வந்து first website department of agriculture அப்படின்ற இந்த ஒரு வெப்சைட் தான் வரும். ஸோ இது வந்து நீங்கள் மொபைல் ப்ரௌசரில் பண்ணாலுமே ஒர்க் ஆகும். ஸோ மொபைல்லுமே நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ இதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிங்கன்னா அந்த வெப்சைட் இப்படி தான் ஓப்பன் ஆகும். tnagrisnet.tn.gov.in அப்படின்ற ஒரு வெப்சைட். ஸோ இது உள்ளே போனீங்க அப்படின்னா அதில் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். இதை பற்றி எல்லாமே நம்ம தனித்தனி வீடியோஸ் போட்டிருக்கோம். இது வரைக்கும் இந்த ஒரு வெப்சைட்டை வச்சு மட்டும் 50 வீடியோஸ்க்கு மேலே போட்டிருக்கோம். வேளாண்மை ஒரு பார்வையில் வேளாண் மண்டலங்களை எப்படி பிரிச்சிருக்காங்க, காலநிலைகளை பொறுத்து, பரப்பு உற்பத்தி மற்றும் உற்பத்தி திறனை வச்சு நம்ம என்னென்னலாம் பண்ண முடியும், நீர் மழை அளவு எப்படி தெரிஞ்சுக்கிறது, நீர் ஆதாரங்கள் எங்கெங்கெல்லாம் நீர்நிலைகள் இருக்குது, அதில் எவ்வளோ நீர்கள் வந்து இருப்பு இருக்குது அப்படின்னு பற்றிலாம் தெரிஞ்சுக்கிறது, அதில் வந்து திட்டங்களில் மானிய திட்டங்கள் என்னென்னலாம் இருக்குது, அதுக்கு எப்படி நம்ம விண்ணப்பிக்கிறது அப்படின்னு பற்றி வீடியோஸ். அப்புறம் வந்து விவசாய பகுதியில் தமிழ் மண்வளம், விதை இருப்பு, உர இருப்பு, பூச்சி தாக்குதல், நோய் தாக்குதல், பயிர் காப்பீட்டு நிலை, இதை பற்றின வீடியோஸ். அப்புறம் ஆர்டிஎஸ் பற்றி வீடியோஸ் போட்டிருக்கோம். சட்டங்கள் மற்றும் விதிகள் என்னென்ன இருக்குது, அதை எப்படி நம்ம பார்த்துக்கிறது அப்படின்னு பற்றி வீடியோஸ் போட்டிருக்கோம். அரசாணைகள் எப்படி பார்க்குறது, எப்படி உழவு தொடர்பு அளவில் தொடர்பு கொள்வது அப்படிங்கிற வீடியோஸ்லாம் போட்டிருக்கோம். இதெல்லாம் உங்களுக்கு தேவை அப்படின்னா நம்ம சேனலில் அக்ரிஸ்நெட் அப்படின்ற ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும், அதில் போய் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதில் அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்துருங்க. வந்தீங்கன்னா மாநில எண்ணெய் வித்து பண்ணை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிங்க. நான் நியூ டேப்பில் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஸோ உங்களுக்கு லோட் ஆகிட்டு இப்படி தான் வரும். மொத்தமாகவே தமிழ்நாட்டில் வெறும் 6 இடங்கள் தான் இருக்குது. ஸோ நீங்கள் இதில் உங்களுக்கு எது தேவையோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அவங்க நேமு, அவங்க மொபைல் நம்பர் உங்களுக்கு இதில் கிடச்சிரும். ஸோ ஒருவேளை நீங்கள் பார்க்கும்போது இதில் நிறைய இருந்துச்சு அப்படின்னா இங்கே டிஸ்ட்ரிக் வைஸ் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ விழுப்புரம் கொடுத்தோன்னா விழுப்புரத்தில் யாரும் இல்லை. ஸோ வேறு என்ன டிஸ்ட்ரிக்டில் இருக்காங்க, காஞ்சிபுரமில் இருக்காங்க. இப்போ காஞ்சிபுரம் கொடுத்தோன்னா நம்ம காஞ்சிபுரம் மட்டும் நமக்கு வந்து இங்கே ஃபில்டர் ஆகி வரும். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்தீங்க. அந்த வீடியோ மூலியமாக அடிஷ்னலாக ஏன்னா ஒரு இன்ஃபர்மேஷன் நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோவை உங்கள் விவசாய சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலில் 50க்கும் மேற்பட்ட வீடியோஸ் இந்த அக்ரிஸ்நெட் ஒரு வெப்சைட் மட்டும் பற்றி மட்டும் போட்டிருக்கோம். எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தான் விவசாயிகளுக்கு. ஸோ கண்டிப்பாக சேனலை செக் பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் விவசாயம் சம்மந்தமாக நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும். டாடா, பாய் பாய். அடுத்த ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டான வீடியோஸில் பார்க்கலாம்.